ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் கவிதா. எனக்கு தற்போது வயது நாற்பது. என் கணவர் பெயர் சிவா. நான் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவள். என் கணவர் சொந்தமாக சிறு தொழில் செய்து கொண்டிருந்தார். எங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாள். வயது பதினாறு. சொந்த வீடு இருக்கிறது. ஓரளவு வசதியாகத்தான் இருக்கிறோம். இந்த நிலையில் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதை அடுத்து சில வருடங்களாக என் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். தற்போது நானும் மகளும் தனியாகத்தான் வசித்துக் கொண்டிருக்கிறோம். சிறு வயது முதலே மகளை எங்கும் தனியாக அனுப்ப மாட்டேன். பக்கத்து வீடு என் அம்மா வீடு என்று எங்கு சென்றாலும் நானும் உடன் செல்வேன். பள்ளியில் சேர்ந்த பின்னரும் தினமும் நானே அவளை ஸ்கூட்டியில் பள்ளிக்கு அழைத்துச் சென்று திரும்பவும் கூட்டி வருவேன். அப்போது அவளின் டீச்சர்களுடன் நான் பேசுவேன். அவளின் கணக்கு வாத்தியார் பெயர் தினேஷ். அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவருடனும் பேசுவேன். நான் என் பெண்ணை கண்டிப்புடன் வளர்க்க காரணம், இன்று பெண் குழந்தைகளுக்கு நடக்கும் பாலியல் தொல்லையை தினமும் நியூஸில் பார்க்கிறேன். மேலும் என் தோழி ஒருவரின் மகளுக்கு அவர்கள் அவர்கள் வீட்டு கார் டிரைவரால் நடந்த சைல்டு அபியூஸ் பற்றி கேள்விப்பட்டேன். அதிலிருந்து அவளை தனியாக எங்கும் அனுப்புவதில்லை என்று முடிவு செய்தேன். இவ்வளவு கெடுபிடி காட்ட வேண்டாம் என்றுதான் கூறுகிறார் கணவர். ஆனால் எனக்கு எனக்கு தான் யாராவது என் குழந்தையிடம் தவறாக நடந்து விடுவாரோ என்று பயம் உள்ளது. டீனேஜ் பருவத்தில் இருக்கும் அவள் மீது கூடுதல் கவனம் செலுத்த விரும்புகிறேன். ஆனால் இது என் மகளுக்கு பிடிக்காமல் சண்டை போடுகிறாள். இந்த ஒரு விஷயம் தவிர மற்றவற்றில் அவள் விருப்பப்படியே நடந்து கொள்ள அனுமதிக்கிறேன். அவளது ஆசை எதுவானாலும் உடனடியாக நிறைவேற்றி விடுவேன். வீட்டில் தன் தோழியருடன் பாட்டு, நடனம் என சர்வ சுதந்திரமாக இருக்க அனுமதிக்கிறேன். இந்த நிலையில் ஒரு நாள் தினேஷ் வாத்தியார் என்னிடம் போன் நம்பர் கேட்டார். நானும் கொடுத்தேன். அதன்பின் அவர் தினமும் குட் மார்னிங், குட் நைட் மற்றும் ஃபார்வர்டு மெசேஜ்களை அனுப்புவார். மகளின் வாத்தியார் என்பதால் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிப்ளை மெசேஜ் பண்ண ஆரம்பித்தேன். மகளும் மாலை நேரத்தில் பள்ளி முடிந்து வர லேட்டாகும். அதுவரை நான் வீட்டில் தனியாக இருப்பேன். கணவரும் வெளிநாட்டில் இருக்கிறார். இந்த நிலையில் ஒரு நாள் இரவு எனக்கு கால் செய்தார் தினேஷ். நான் முதல் முறை என்பதால் ரொம்பவும் படபடப்புடன் பேசினேன். அதன்பின் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தோம். நான் வண்டியில் அமரும் விதம், வண்டி ஓட்டும் விதம், என் உடை என்று அனைத்தையும் ரசித்து ரசித்து பேசுவார். அது எனக்கு புதுசாக இருந்தது. அன்று முதல் நானும் நல் நானும் நல்ல மேக்கப் பண்ண ஆரம்பித்தேன். என் கணவர் கூட என்னை இப்படியெல்லாம் வர்ணித்ததே இல்லை. அது எனக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்தது. தனிமையில் இருந்த எனக்கு அவரின் உறவு இனிமையை கொடுத்தது. நாட்கள் ஆக ஆக என் மகள் மற்றும் கணவன் மீதான ஈடுபாடு குறைய தொடங்கியது. எப்போதும் தினேஷுடன் பேசிக்கொண்டே இருக்கணும் போல தோன்றியது. இந்த நிலையில்தான் என் மகள் இப்போதெல்லாம் அவளிடம் சில மாறுபாடுகள் உடல் ரீதியாகவும் காணப்பட்டது. அவளிடம் பேசி பார்த்ததில் என்னுடன் பாடிகார்டு போல வருவதை நிறுத்தினால்தான் உன்னுடன் பேசுவேன் என்று பிடிவாதமாக இருந்தவள் ஏன் இப்போதெல்லாம் என்னை கண்டுகொள்வதில்லை என்று கேட்டாள். அதை கேட்டு எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அவள் சொல்வது உண்மைதான். முன்பெல்லாம் தோழிகள் வீட்டுக்கு கூட அனுப்ப மாட்டேன். தற்போது அவள் கேட்டால் உடனே தினேஷுடன் பேச இடைஞ்சலாக இருக்கிறாள் என்று அனுப்பிவிடுகிறேன். விடுமுறை நாட்கள் என்றால் அவளும் வீட்டில் இருப்பதில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் இரவு என் மகள் நான் தினேஷுடன் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து விட்டாள். நான் அவள் ஆசிரியருடன் தான் பேசினேன் என்று அவளுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு ஆணுடன் பேசுவதை கண்டுபிடித்து விட்டாள். அன்று முதல் என் மகள் அவளின் அப்பாவிடம் நீ செய்ததை சொல்லிவிடுவேன் என்று மிரட்டி மிரட்டியே காரியத்தை சாதித்துக் கொள்கிறாள். தற்போது பிரச்சனை என்னவென்றால் அவளும் யாரோ ஒரு பையனோடு சுற்றுவதாக கேள்விப்பட்டு கேட்டபோது, நீ யோக்கியமா, நீயும் எவன் கூடவோ தானே பேசிட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு என்ன கேட்கிற என்கிறாள்.
தற்போதுதான் நான் செய்யும் தவறை உணர்ந்தேன். அவரோ வெளிநாட்டில் எங்களுக்காக கஷ்டப்படுகிறார். என்னை நம்பித்தான் சென்றார். ஆனால் நானும் தவறான பாதையில், மகளும் அப்படியே இருக்கிறாள். நான் தினேஷுடன் உடல் ரீதியாக எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் மற்றபடி எல்லாமே பேசுவோம். தற்போது பிரச்சனை என்னவென்றால் என் மகளை பழையபடி சரி செய்ய வேண்டும். அதற்கு நான் தினேஷை விட்டு பிரிய வேண்டும். ஆனால் அதுதான் முடியவில்லை. அவருக்கு நான் அடிமையாகிவிட்டேன். அவரோடு பேசாமல் என்னால் ஒரு நாள் கூட இருக்க முடியவில்லை. நான் அவரிடம் எல்லாத்தையும் சொல்லி நாம் இனி பேச வேண்டாம் என்று சொன்னதற்கு, பேசுவதில் என்ன தவறு, இப்போதெல்லாம் இது சகஜம்தானே, உனக்கும் தானே பிடிச்சிருக்கு, எல்லாம் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் தானே என்று சாதாரணமாக சொல்கிறார். ஆனால் நான் அதிலிருந்து வெளியே வர வேண்டும். என் மகளை சரி செய்ய வேண்டும். இன்னும் மூன்று மாதத்தில் கணவர் ஊருக்கு வருகிறார். அதற்குள் எல்லாம் சரி செய்து பழைய மனைவியாக பழைய மகளாக நாங்கள் மாற வேண்டும். அதற்கு நான் என்ன செய்வது, எப்படி செய்து தவறை சரி செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த தவிப்பை சரி செய்ய வழி எதுவோ?